Welcome to Knowledge Warriors. தினமும் 10 வினா அப்படிங்கிற பகுதியில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குடிமையியலில் 10ஆம் வகுப்பு குடிமையியலில் நடுவண் அரசு, அதாவது மத்திய அரசாங்கம், அதை பற்றி பார்க்க போகிறோம். அரசியலமைப்பில் என்னென்ன கொஸ்டின் கேட்காங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய நாட்டின் உயர்ந்த அரசாங்க அமைப்பு டேஸ் ஆகும். அதாவது மத்திய அரசு, நடுவண் அரசு, எதுனாலும் ஆப்ஷனில் கொடுப்பாங்க. கூடுதல் செய்தி, இதன் தலைமையகம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில். இந்திய அரசியலமைப்பின் பகுதி 5 52 முதல் 78 வரையிலான சட்டப்பிரிவுகள் நடுவண் அரசின் நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடுது. இதிலிருந்து கூட கொஸ்டின் கேட்க வாய்ப்பு உண்டு, பார்த்து வச்சுக்கோங்க. நடுவண் அரசை பற்றி கூறும் பகுதி என்னென்னா பகுதி 5. அதை பற்றி கூறுற சட்டப்பிரிவு என்னென்னா 52 முதல் 78 வரை. சரிங்களா, புரியுதா? இப்போ அடுத்த கொஸ்டின், மாநிலங்களவையில் குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 12. கூடுதல் செய்தி, இதே இது மக்களவையில் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை 2. அடுத்து நடுவண் அரசின் நிர்வாக தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். கூடுதல் செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் பெயரளவில் நிர்வாக அதிகாரம் பெற்றவர். இந்தியாவின் முதல் குடிமகன் யாருனாலும் குடியரசுத் தலைவர் தான். முப்படைகளின் தலைமை தளபதியாக செயல்படுவது யாருன்னு பார்த்தாலும் குடியரசுத் தலைவர் தான். நடுவண் அரசின் அரசியலமைப்பு தலைவராக யார் இருக்கான்னு பார்த்தாலும் குடியரசுத் தலைவர் தான். ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட எத்தனை வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும்? 35 வயது. அடுத்து நடுவண் அரசு ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கூறும் சட்டப்பிரிவு 77. ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? அப்போ வாரத்தில் 7 நாள், 7 நாளும் எந்த வேலை செஞ்சாலும் அது குடியரசுத் தலைவர் பேரில் தான். அப்படியே 7 7 77 அப்படின்னு ஈஸியாக அவங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வாரத்துக்கு 7 நாள் வேலை செய்கிறாரு குடியரசுத் தலைவர், நிர்வாகம் பண்ணுறாரு. அப்போ கூட ஒரு 7 போட்டு 77. எந்த சட்டப்பிரிவின்படி நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் ஒத்தி வைக்கவும் தண்டனையிலிருந்து விடுவிக்கவும் மன்னிக்கவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உள்ளதுன்னு கேட்டாங்கன்னா சட்டப்பிரிவு 72 இதுதான் சொல்லுது, குடியரசுத் தலைவருக்கு இந்தந்த உரிமை இருக்குன்னு. பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி என்ற அதிகாரத்தை குடியரசுத் தலைவருக்கு வழங்கும் சட்டப்பிரிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 53(2). கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் எத்தனை முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 9 முறை. இங்கே தான் அதிகமாக பண்ணியிருக்காங்க, கேரளாலையும் பஞ்சாப்லேயும் 9 முறை.
இந்திய துணை குடியரசுத் தலைவர் பதவியை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு 63. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவி காலியாக இருக்கும் காலத்தில் யார் குடியரசுத் தலைவரின் பணியை மேற்கொள்கிறார்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. ஓகேங்களா? உச்ச நீதிமன்றம் டெல்லியில் இருக்குது, அதோட தலைமை நீதிபதி தான் இந்த பணியை மேற்கொள்வாங்க. கூடுதல் செய்தி பார்த்தீங்கன்னா 1969ஆம் ஆண்டு இதே மாதிரி குடியரசுத் தலைவரும் துணை குடியரசுத் தலைவர் பதவியும் காலியாக இருந்தப்ப அப்போ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த கிதாயத்துல்லா வந்து குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்டார். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.